அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. அனில் ஹம்துலில்லாஹ் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. فقل بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. وقال نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، أو قام عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சத்திய நபி சர்தாரி ஆலம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னவர் அடிச்சூற்றி அடிவாராமல் அப்படி கபடி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், நாதவர்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், அக்தாபர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் இறை இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இன்னும் வர தர இருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தார்கள், நம்முடைய ஊரார்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்மளை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் நீடித்து நிலவன் இருக்கட்டுமாக என்று துவா செய்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான எமது சலாத்தை பதிலை எதிர்பார்த்தவனாக கூறி எமது சிற்றூரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் இஸ்லாத்தின் பதினொன்றாவது மாதமான துல்காதா மாதத்தில் இரண்டாவது ஜுமாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, வருடம் வருடந்தோறும் இந்த துல்காதா பிறை தென்பட்டதிலிருந்து இந்த துல்காதாவுடைய மாதத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலிருந்து, எல்லா ஊர்களிலிருந்து, எல்லா கிராமங்களிலிருந்து, எல்லா நகராட்சிகளிலிருந்து இறை இல்லமாம் காபாவை நாடி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் இந்த புனிதமிக்கு hajji பயணத்தை செய்யக்கூடிய ஒரு புனிதமிக்கு மாதமாக இந்த துல்காதாவுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரியவர்களே, இந்த துல்காதாவுடைய மாதம் இறுதியிலே ஹாஜிகள் எல்லாம் தன்னுடைய ஊர்களில் இருந்து இறையில்லம் காபாவை நோக்கி அவருடைய பணி இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மாதத்தை நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்ற அன்புக்குரியவர்களே, இந்த hajji கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஹாஜிகள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நமக்கும் ஆசை வர வேண்டும், நமக்கும் ஆர்வம் வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடமாவது நாமளும் ஹஜ் உம்ராக்கள் செய்ய வேண்டும் என்று நமக்கும் ஒரு ஆசை ஒரு ஆர்வம் வர வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஏனென்று சொன்னால் இறையில்லாம் காபாவுடைய சிறப்பை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஏராளமான ஹதீஸை நமக்கு அறிவித்திருக்கின்றார்கள். hajji கடமையை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாறை பேசக்கூடிய நேரத்திலே ஆக சிறந்த ஒரு சிறந்த அமல் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் hajji சொன்னார்கள். அன்புக்குரியவர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாத்துடைய மார்க்கத்தின் குறிப்பாக ஒரு ஐந்து கடமைகள் இருக்கிறது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ். இந்த ஹஜ் என்பது இந்த இஸ்லாத்துடைய இறுதி உடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் கலிமா கலிமா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு காசு பணம் தேவையில்லை. ஒரு மனிதன் கலிமா சொல்லுகின்றான், இஸ்லாத்துக்கு வருகின்றான், அவன் காசு கொடுத்துதான் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் அல்லது காசை வாங்கி கொண்டுதான் இஸ்லாத்துக்கு நாம் அவரை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எந்த ஒரு கட்டாயம் இல்லை. கலிமா ஒரு மனிதனை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு காசு பணங்கள் தேவையில்லை. ஒரு மனிதன் தொழுக வேண்டும் என்று சொன்னால் தொழுகைக்காக வேண்டிய காசு பணங்கள் தேவையில்லை. ஒரு மனிதன் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் நோன்புக்காக எந்த ஒரு காசு பணமும் அந்த மனிதனுக்கு தேவைப்படவில்லை. அல்லாஹ் தஆலா எப்படியாக பிரித்திருக்கிறான் என்று சொன்னால், முதல் மூன்று விஷயம் கலிமா, தொழுகை, நோன்பு. இது முதல் மூன்று விஷயம் உடல் சார்ந்து செய்யக்கூடிய விஷயமாக அல்லாஹ் பிரித்திருக்கின்றான். இதற்கு எந்த ஒரு காசும் தேவையில்லை, எந்த ஒரு பணமும் தேவையில்லை. இந்த கலிமா, தொழுகை, நோன்பு இருக்கின்றதே, இந்த மூன்று விஷயத்தையும் நாயகம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் எப்படி பிரித்திருக்கிறான் என்று சொன்னால் உடல் சார்ந்த விஷயமாக அல்லாஹ் பிரித்திருக்கின்றான். இதற்கு எந்த ஒரு பொருளாதாரமும் தேவையில்லை. முதல் விஷயம். இரண்டாவது விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஜக்காத். ஜக்காத்தை அல்லாஹ் எப்படி பிரித்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், இந்த ஜக்காத் என்பது எப்படி இருக்கிறது? பொருள் சார்ந்த விஷயமாக இருக்கிறது. அதை உடலே கொடுத்து ரொம்ப சிரமப்பட்டு செய்யக்கூடிய ஒரு அமல் அல்ல ஜக்காத். நீங்க உடலை முறித்து உடலுடைய கஷ்டத்தை நினைத்து நீங்கள் உடலால் செய்யக்கூடிய விஷயம் தான் ஜக்காத் என்று எங்கேயுமே சொல்லப்படவில்லை. ஜக்காத் அப்படி ஒரு பொருட்கள் இல்லை. அல்லாஹ் அப்படி பிரித்து வைத்திருக்கின்றான். கலிமா, தொழுகை, நோன்பையும் அல்லாஹ் தஆலா உடல் சார்ந்த விஷயமாக பிரித்து வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா அடுத்து நான்காவதாக அல்லாஹ் ஜக்காத்தை எப்படியாக பிரித்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தில் பிரித்து வைத்திருக்கின்றான். அப்ப இந்த மூன்று விஷயத்திற்கும் இந்த நான்கு விஷயத்திற்கும் என்ன தேவை? உடலாலும் செய்யக்கூடிய அமல் தேவை, பொருளாலும் செய்யக்கூடிய அமல் தேவை.
ஆனால் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய கடமைக்கு அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறார் சொன்னால், இந்த ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய உடலாலும் அவர்கள் திறமைப்பட்டிருக்க வேண்டும், தன்னுடைய பொருளா பொருளாலும் அவர்கள் திறமைப்பட்டிருக்க வேண்டும். இந்த ஹஜ்ஜு கடமை ஒன்றுதான் இருக்கக்கூடிய நான்கு கடமையை விட தனி சிறப்புக்குரிய கடமை என்று எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம்கள் இந்த இஸ்லாத்துடைய கடமையை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் சொல்லி காட்டுவார்கள். ஐவேளை தொழுகை என்று இருக்கிறது. இந்த ஐவேளை தொழுகை என்பது எப்படிப்பட்ட தொழுகை என்று சொன்னால் ஒரு நாளுடைய திட்டம். ஐவேளை தொழுகை என்பது ஒரு நாளுடைய திட்டம். அதே இந்த ஜும்மாவுடைய தொழுகையை சொல்லக்கூடிய நேரத்தில் இமாம்கள் சொல்லுகின்றார்கள், இது ஒரு ஒரு வாரத்துடைய திட்டம். ஒரு வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளை அல்லாஹ் சொல்லி இந்த வாரத்தில் இந்த நேரத்தில் நீங்க எனக்காக வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இருக்கின்றான். இது ஒரு வாரத்தோட திட்டம். அதே போன்று இமாம்கள் சொல்லுகின்றார்கள், ரமலானுடைய நோன்பு அது ஒரு வருடத்தினுடைய திட்டம். வருடத்துக்கு வருடத்தில் ஒரு மாதத்தை ரமலானை குறித்து அந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்க வேண்டும், அந்த ரமலானுடைய மாதத்தில் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், ஜக்காத்து செய்ய வேண்டும், தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பது இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு வருட திட்டம். ஆனால் இந்த ஹஜ் இருக்குதே, இது ஆயுள் வருட திட்டம். ஆயுள் என்ன என்னைக்காவது ஒரு நாள் தான் அந்த மனிதனை செய்யவே முடியும். காசு பணம் இருக்க வேண்டும் மனிதனிடத்தில், அதிகமாக பொருளாதாரம் இருக்க வேண்டும், உடல் பலம் இருக்க வேண்டும். அதற்கு மேலாக அல்லாஹ் இவனுக்கு நாட்டம் கொடுத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் இவனை ஹஜ் செய்ய முடியாது. ஒரு மனிதன் காசு பணம் அதிகமா இருக்கிறது, உடல் பாவனை அதிகமா இருக்கிறது, ஆனால் அவங்களால ஹஜ் செய்ய முடியல. காரணம் அல்லாஹ் அவரை நாடவில்லை. என்னுடைய காபாவிற்கு நீ வர வேண்டும், என்னை நீ தரிசிக்க வேண்டும், என்னுடைய காபாவை தவா செய்ய வேண்டும், நீ தொழுக வேண்டும், நீ அங்கே இடத்தில் நோன்பு வைக்க வேண்டும், தஃபா மர்வா செய்ய வேண்டும், தொங்கோட்ட ஓட வேண்டும், சைத்தான் கல்லை எறிய வேண்டும் என்று அல்லாஹ் அவருக்கு நாடவில்லை. அதனால் அல்லாஹ் அவருக்கு அந்த வாக்கியம் கொடுக்கவில்லை. ஒரு மனிதன் காசு பணம் இல்லாமல் அல்லாஹ் அவருடைய சொர்க்கத்தை, காசு பணம் இல்லாமல் ஒரு மனிதன் அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த மனிதனை நாடி விட்டார். விளங்கிக் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஹஜ்ஜுடைய ஆக பெரிய கடமை என்னவென்று கேட்டால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தான் அங்கே செல்ல வேண்டும். ஹஜ்ஜுடைய கடமை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி, அல்லாஹ்வுடைய ரிலாவை நாடி நான் ஹஜ்ஜு செய்கின்றேன். என்னுடைய ஊரிலிருந்து நான் மக்கமா நகர், madina நகர madina வுக்கு வருகின்றேன், makkah வுக்கு வருகின்றேன், காபாவை தவாஃப் செய்கின்றேன், தொங்கோட்டம் ஓடுகின்றேன், சைத்தானை கல்லெறிகின்றேன். இது மொத்த காரணம் என்னவென்று கேட்டால் அல்லாஹ்வுடைய ரிலா எனக்கு வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு வேண்டும், அல்லாஹ் என்னை பொருந்து கொள்ள வேண்டும். நான் இத்தனை காலங்கள்லாம் எவ்வளவு பாவம் செய்து வாழ்ந்து கொண்டிருந்தனோ எல்லா பாவத்தையும் அல்லாஹ் எனக்கு மன்னிக்க வேண்டும், என்னுடைய கடமையை அல்லாஹ் ஏற்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை அவன் பொருந்திக் கொள்ள வேண்டும். அந்த ஒரே ஒரு நோக்கத்திற்கு தான் நான் ஹஜ் செய்கிறேன் என்று ஒரு மனிதன் முழுமையாக நியத்து வைத்து அவன் ஹஜ்ஜுக்கு சென்றார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்கிறார் என்பதாக இமாம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். பெரியவர்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹஜ்ஜுடைய கடமையை பற்றி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வரலாற்றை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நேரத்தில் இப்படியாக சொல்லுகின்றார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஆயிஷாவை உம்ரா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உம்ரா செய்வதற்காக செல்கின்றார்கள். உம்ரா செய்யக்கூடிய நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து சொல்லுகின்றார்கள், ஆயிஷாவே, நீ எவ்வளவு கஷ்டப்படுகின்றாயோ, நீ பணத்தால் கஷ்டப்படுகிறாய் அல்லது உனக்கு உடலால் கஷ்டப்படுகிறது, நீ எவ்வளவு உம்ராவில் நீ எவ்வளவு சிரமம் ஏற்படுகின்றாயோ அவ்வளவு சிரமத்திற்கும் அல்லாஹ் தஆலா உனக்கு ஒரு நன்மை எழுதி கொண்டே இருப்பார். நீ ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தஆலா உனக்கு ஒவ்வொரு கூலி வைத்திருக்கின்றார். நீ ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தஆலா உன்னுடைய பாவத்தை மன்னிக்கின்றார். பாவத்தை மன்னித்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தஆலா உனக்கு கூலி எழுதுகிறார் என்பதாக நாயகம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் செய்தியாக அறிவிக்கின்றார்கள். விளங்கிக் கொள்ள அன்புக்குரியவர்களே, ஹஜ் கடமையை ஹஜ்ஜுடைய கடமை நம் மீது இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் ஹஜ் செய்து கொள்ள வேண்டும். உம்ராவுடைய வசதி நமக்கு இருக்குது, ஹஜ் செய்வதற்காக வசதி நமக்கு இருக்குது என்று சொன்னால் காலதாமதம் இல்லாமல் உடனடியாக அந்த அந்த உடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். அன்புக்குரியவர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சஹாபாக்கள் வருகின்றார்கள். அன்சாரி சஹாபாக்கள் ஒருவர் வருகின்றார், மற்றொரு ஒரு சஹாபை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வருகிறார். வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஹஜ் செய்கின்றோம், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஹஜ் செய்கின்றோம், அதற்கு என்ன ஒரு நன்மை இருக்குது, நாங்கள் ஹஜ் செய்தால் அதற்கு எங்களுக்கு என்ன ஒரு நன்மை இருக்குது யா ரசூலுல்லாஹ் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சஹாபாக்கள் வந்து கேட்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த சஹாபியை பார்த்து, அன்புக்குரிய சபா சஹாபாக்களே, நீங்கள் உங்களுடைய வீடை விட்டு உங்களுடைய வீடை விட்டு இறையில்லாம் காபாவை நீங்கள் நோக்கி செல்லக்கூடிய உங்களுடைய ஒட்டகம் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்குமே அந்த ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றார். ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நூறு அடி அந்த ஒட்டகம் எடுத்து வைக்கிறது என்று சொன்னால் நூறு விதமான பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த ஒட்டகம் எடுத்து வைக்கக்கூடிய அடிக்கு பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டு அதற்குரிய கூலியும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எழுதுகின்றார் என்பதாக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அதற்கு தொடர்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் காபாவிற்கு சென்று காபாவை சுற்றி வந்து இரண்டு ரக்காயத்து நீங்கள் தொழுவீர்கள் அல்லவா? நீங்கள் இரண்டு ரக்காயத்து தொழுகக்கூடிய நேரத்தில், இரண்டு ரக்காயத்து தொழுது முடிக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இப்படியா ஒரு கூலி தருகின்றான். எப்படியா ஒரு கூலி தருகின்றான்? நீங்கள் காபாவை தவாஃப் செய்துவிட்டு அந்த இரண்டு ரக்காயத்தை தொழுது முடிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எப்படியா கூலி தருகிறான் சொன்னால், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்திலிருந்து ஒரு நபரை விடுவித்த, அதாவது அடிமையை உரிமை விட்ட நன்மை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருகின்றான். யாருடைய யாருடைய உம்மத்து? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர்கள் அவருடைய சங்கத்திலிருந்து ஒரு அடிமையை உரிமையிட்ட நன்மை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருகிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக்கிட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய இப்படியாக சொல்லுகின்றார்கள், நீங்கள் இந்த சஃபா மர்வாவுடைய அந்த மலைகளை தொங்கோட்டம் ஓடுகின்றீர்களே, நீங்கள் தொங்கோட்டம் ஓடக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மை என்னவென்று தெரியுமா?
நீங்கள் தொங்க ஓட்டம் ஓடுகின்றீர்கள். அந்த தொங்க ஓட்டம் ஓடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன நன்மையை கொடுக்கிறார் சொன்னால், எழுபது அடிமையை உரிமையிட்ட நன்மை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருகின்றார். ஒவ்வொரு அடிமையும் இல்லை, எழுபது அடிமையை உரிமையிட்ட நன்மை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருகின்றார். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த அரஃபாவுடைய மைதானத்திலே நீங்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே, அரஃபாவுடைய மைதானத்திலே நீங்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே உங்களை பற்றி அல்லாஹ் தஆலா மலக்குமாரிட்ட பேசி பேசி காட்டுகின்றார். எப்படியாக பேசுகின்றார்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் மலக்குமாரிடத்தில் பேசுகின்றார். மலாய்க்கமார்களே, என்னுடைய அடியானை பாருங்கள், என்னுடைய அடியானை பாருங்கள், அவனுக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறது, அவனுக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறது, அவனுக்கு சொந்த ஊர் இருக்கிறது, சொந்த உடைய இடம் இருக்கிறது, எல்லாமே அவனுக்கு இருக்கிறது. ஆனால் என்னுடைய பொருத்தத்தை நாடி, என்னுடைய லில்லாவை நாடி அவன் என்னுடைய தாயகத்திற்கு வந்து வந்திருக்கின்றார். அவனுடைய என்னுடைய காபாயை தவாஃபையை வந்திருக்கின்றார். இந்த அரபாவுடைய மைதானத்தில் இருக்கின்றார். அவனை நீங்கள் கொஞ்சம் உத்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றார் மலக்குமார்களை பார்த்து, மலக்குமார்களே, அவனை கொஞ்சம் உத்து பாருங்கள், அவன் எப்படி இருக்கின்றார். ஒரே ஒரு ஆடையை, புழுதி அடைந்த ஆடையை அவனுடைய மேலில் அவன் போட்டிருக்கின்றார். அவனை இத்தனையோ நல்ல ஆடையை அவன் வைத்திருக்கின்றார், அழகான ஆடையை வைத்திருக்கின்றார், காசு உயர்ந்த ஆடையை அவன் வைத்திருக்கின்றார். அவனை பாருங்கள், ஒவ்வொரு ஒரே ஒரு ஆடையை அவனுடைய மேலிலே போட்டிருக்கின்றான். அவன் வீடோ எவ்வளவு ச-, சம்மதமான அழகான வீடை அவன் கட்டி கொண்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இங்கே பாருங்கள், வெறும் மண்ணிலே, வெறும் மண்ணிலே, குளிருக்கு மத்தியிலே, வெயிலுக்கு மத்தியிலே எனக்காக வேண்டி, நான் சொன்ன வார்த்தைக்காக வேண்டி அவன் இந்த இடத்திலே வந்து உட்கார்ந்திருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா ஹாஜிமார்களை பற்றி ம-, மலக்குமாரிடத்தில் பெருமையாக பேசி காட்டியேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுக்கடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாக சொல்கின்றார்கள், மலக்குமார்களை பார்த்து மலக்குமார் இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றார், மலக்குமார்களே, என்னுடைய அடியான் அவன் என்ன பாவ மன்னிப்பு கேட்கின்றானோ, அவன் என்ன எண்ணத்தில் என் இடத்தில் கேட்கின்றானோ எல்லாமே அவனுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். கொடுத்து விட்ட பின்பாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதாக எப்படியாக சொல்லுகின்றார்கள், என்னுடைய அடியான் தன்னுடைய வாழ்க்கையிலே ஐம்பது வருடம் வாழ்ந்திருக்கின்றார், நாற்பது வருடம் வாழ்ந்திருக்கின்றார். அவன் வாழ்ந்த நாட்களில் எவ்வளவு பாவம் செய்தார் இருந்தாலும் சரி, உலகத்தில் எவ்வளவோ மண் இருக்குது, எவ்வளவோ பாவங்கள் இந்த உலகத்தில் இவன் செய்திருந்தாலும் சரி, இவன் அரபாவிலே கேட்கக்கூடிய துவாவிற்கு பதிலாக, இவன் அரபாவிலே கேட்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்புக்கு பதிலாக என்னுடைய எல்லா துவாவையும் நான் ஏற்று மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான், இவன் யாருக்காக துவா செய்கின்றானோ, இந்த ஹாஜிமார்கள் இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள், இவர்கள் யாருக்காக துவா செய்கின்றார்களோ அவருடைய பாவத்தை நான் மன்னித்து விடுகின்றேன். இவர்கள் யாருக்காக சிபாரிசு செய்கின்றார்களோ, இவர்கள் யாருக்காக பரிந்துரை செய்கின்றார்களோ அவருடைய எல்லா தேவையும் நான் ஏற்று விடுகின்றேன், அதை நான் கபூலாக்கி விடுகின்றேன் என்பதாக சொல்லுவேன் என்பதாக மலக்குமார் எடுத்து எல்லா அல்லாஹ் கட்டளையிடுகின்றார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியாக பேசி வந்திருக்கக்கூடிய நேரத்திலே எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய நேரத்திலே ஷைத்தானுக்கு கல் எறியக்கூடிய நேரத்திலே இந்த ஹாஜிமார்கள் ஷைத்தானுக்கு கல் எறியக்கூடிய கல் எறிகின்றார்கள். இந்த ஒவ்வொரு கல்லுக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விதமான நன்மை தருகின்றார். ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு விதமான நன்மை அல்லாஹ் தஆலா தருகின்றார். அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த ஹாஜிமார்கள் ஷைத்தானை நோக்கி கல் எறியக்கூடிய நேரத்திலே இவர்கள் என்ன பெரும் பாவங்கள் செய்திருந்தாலும் சரியே, உலகத்தில் எவ்வளவு பெரிய பெரும் பாவங்கள் செய்திருந்தாலும் சரியே, இவருடைய பாவம் இந்த உலகத்தை ஃபுல்லாக நிரம்பி இருந்தாலும் சரியே, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா இவருக்கு மன்னித்து விடுகின்றார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த ஹாஜிமார்கள் எல்லா கடமையும் முடித்து விட்டு திரும்ப காபாவிற்கு வரக்கூடிய நேரத்திலே இவருடைய தோல் பூஜ்யத்திலே இரண்டு மலக்குமார்கள் வந்து விடுகின்றார்கள். ஹாஜிமாருடைய தோல் பூஜ்யத்திலே இரண்டு மலக்குமார்கள் வந்து விடுகின்றார்கள். இரண்டு மலக்குமார்கள் வந்துவிட்டு இந்த இரண்டு மலக்குமார்கள் அந்த ஹாஜியை பார்த்து பேசுகிறார்கள். அந்த மனிதரை பார்த்து ஹஜ் செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய அந்த மனிதரை பார்த்து பேசுகின்றார்கள். நீங்கள் செய்யப்பட்ட நீங்கள் செய்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு ஒப்பு ஒப்புக்கொண்டு விட்டார். உங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா மக்பூரானா ஹஜ்ஜாக அல்லாஹ் தஆலா ஏற்று விட்டார். உங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கடமை நிறைவேற்றி விட்டார். நீங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவோ பாவங்கள் செய்திருந்தாலும் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டார். இந்த ஊரை விட்டு நீங்கள் பிரிந்து செல்லும் பொழுது அன்று பிறந்த பாலகனை போல் நீங்கள் செல்லுங்கள் என்பதாக ஒரு நற்செய்தி அந்த ஹாஜிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டார் என்று சொன்னால், விளங்கிக் கொள்ள அன்புக்குரியவர்களே, வசதி வந்தும் ஹஜ் செய்யாமல் இருக்கக்கூடிய நாம் ஹஜ்ஜுடைய கடமைக்காக வேண்டி கொஞ்சம் தயாராக வேண்டும். நமக்கு ஆசை வர வேண்டும், உள்ளத்தில் ஆசை வர வேண்டும், அவனுடைய காபாவை பார்க்க வேண்டும், அவருடைய காபாவை பார்க்க வேண்டும், அவங்க அவருடைய காபாவை பார்த்து அழகாக திரையை கொடுத்து கத்த வேண்டும், அழுக வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் ரவ்லா ஷரீஃபுக்கு செல்ல வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்ல வேண்டும். அவர்கள் சலாம் நாம் சொல்லக்கூடிய அந்த சலாத்திற்கு அவர்கள் பதில் சலாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அதை நம்முடைய காதினால் கேட்க வேண்டும் என்று ஒவ்வொரு ஒருவருக்கும் ஆசை வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ஹஜ்ஜுடைய கடமை என்பது இருக்கக்கூடிய எல்லா வணக்கங்களுக்கும் மாறாக இருக்கக்கூடிய ஒரு இந்த கடமை. இருக்கக்கூடிய தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஜக்காத் இருக்கிறது. இந்த கடமைகளுக்கெல்லாம் மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு கடமை தான் இந்த ஹஜ் கடமை என்பது. யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே, பெருநாள் தொழுகைக்காக வருகின்றோம், புத்தாடை அணிந்து வருகின்றோம், பெருநாளுடைய தொழுகைக்காக வருகின்றோம். அதே அல்லாஹ் தான் சொல்கின்றான், நீங்கள் உங்களுடைய பெருநாளை கொண்டு கொண்டாடக்கூடிய நேரத்தை புத்தாடை அணிந்து தொழுங்கள், உங்கள் இருக்கக்கூடிய நல்ல ஆடையை அணிந்து தொழுங்கள் என்று சொல்லுகின்றான். அதே அல்லாஹ் ஹஜ்ஜுடைய கடமையை பேசக்கூடிய நேரத்திலே இப்படியாக சொல்லுகின்றார், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரே ஒரு துணியை மட்டும் தான் நீங்கள் போட்டு இருக்க வேண்டும். தைக்காத துணி, முதலில் அந்த துணியிலே நூல் படாத ஒரு துணியை நீங்கள் உங்களுடைய மேனியிலே போட்டுக் கொள்ள வேண்டும். நீங்கள் ரொம்ப எப்படியாக இருக்க, நீங்க பணக்காரனாக உலகத்தில் இருக்கிறார், ரொம்ப செல்வந்தனாக உலகத்தில் இருக்கிறார். ஆனால் நீங்கள் என்னுடைய காபாவிற்கு வரும்பொழுது, நீங்கள் என்னுடைய சன்னிதானத்துக்கு வரும்பொழுது, நீங்கள் என்னுடைய அந்த காபாவில் என்னுடைய தவாப் செய்யக்கூடிய நேரத்திலே எல்லா மக்களும் சமம் என்ற ஒரு அந்தஸ்தில் நீங்கள் என்னிடத்தில் வர வேண்டும். நானும் எல்லாம் நானும் ஒரு அடிமை, எல்லாம் நானும் ஒரு பிச்சைக்காரன், என்னிடத்தில் ஒண்ணுமே இல்லை, என்னிடத்தில் இந்த துணிதான் இருக்கிறது அல்லா என்று நீங்கள் யார் யாரெல்லாம் என்னிடத்தில் வந்து நான் சொல்லக்கூடிய கடமையை நிறைவேற்றுகின்றீர்களோ, நீங்கள் கடமையை நிறைவேற்றி விட்டு நீங்கள் என்ன துவா செய்கின்றீர்களோ, என்ன துவா என்னிடத்தில் கேட்கின்றீர்களோ, எல்லா துவாவையும் நான் கபூல் செய்வேன் என்பதாக நம்முடைய இமாம்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மூலமாக நமக்கு சொல்லி காட்டினார் என்று சொன்னால் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஹஜ்ஜுடைய கடமை வந்துவிட்டது, ஹஜ்ஜுடைய காலகட்டங்கள் வந்துவிட்டது. அந்த ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நாம் தயாராக வேண்டும். ஒரு ஒரு ஹதீஸை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் ஹஜ் செய்வதற்காக புறப்பட்டு விட்டார். ஹஜ் செய்வதற்காக அல்லது உம்ரா செய்வதற்காக ஒரு மனிதன் புறப்பட்டு விட்டார். புறப்பட்டு செல்லக்கூடிய நேரத்தில் அவர் மரணித்து விட்டார். ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்படுகிறார். புறப்பட்டு செல்லுவதற்கு முன்பதாக அவர் பிரயாணத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே, போக்குவரத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே அவர் மரணித்து விட்டார். இவருக்கு என்ன நன்மை, இவருக்கு என்ன நன்மை என்று சொல்லக்கூடிய நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்காக வேண்டியோ அல்லது உம்ராக்காக வேண்டியோ தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு விட்டு போகும் வழியிலே அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் கியாமத் நாள் வரை அவர் ஹஜ் செய்த நன்மை அல்லாஹ் அவருக்கு எழுதப்படுகின்றார். கியாமத் நாள் வரை இவர் உம்ரா செய்த நன்மை அல்லாஹ் தான் எழுதப்படுகின்றார். இவரோ ஒரு ஹஜ் செய்ய போனார், இவரோ ஒரு உம்ரா செய்ய போனார். ஆனால் கியாமத் நாள் வரை உலகம் அழியும் வரை இவர் ஹஜ் செய்த நன்மை, இவருக்கு ஒரு உம்ரா செய்த நன்மை இவருக்கு எழுதுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா மலக்குமார் எடுத்து கட்டளை இடுகிறார் என்று சொன்னால் விளங்கிக் கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே, உலகத்தில் எல்லா நன்மைகளையும் தவிர ஆக சிறந்த ஒரு நன்மை இருக்கிறது. எல்லா நன்மைகளையும் தவிர, எல்லா விஷயங்களை தவிர, எல்லா கடமைகளை தவிர ஆக சிறந்த ஒரு கடமை ஹஜ்ஜுடைய கடமை இருக்கிறது. இந்த ஹஜ்ஜுடைய கடமைக்கு நாமும் ஆசைப்பட வேண்டும், நாமும் தயாராக வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, யார் யாரெல்லாம் நம்முடைய நாடிலிருந்து ஹஜ்ஜு செல்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக ஏற்றுக்கொள்வானாக. வரும் காலமெல்லாம் அல்லாஹ் தஆலா நாமும் அவருடைய காபாவை வந்து தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல வல்ல நாய் நம் அனைவருக்கும் தந்தர் உருவானாக. நாமும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாய் நம் அனைவருக்கும் தந்தர் உருவானாக. நம் சங்க சங்கதியிலெல்லாம் ஹஜ் உம்ராவை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாய் நம் அனைவருக்கும் தந்தர் உருவானாக. நம் வாழ் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி கலிமாவோடு வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாய் நம் அனைவருக்கும் தந்தர் உருவானாக. நாம் இறுதி பேச்சும் இறுதி மூச்சும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பேச்சாக மூச்சாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாய் நம் அனைவருக்கும் தந்தர் உருவானாக. நல்ல வாழ்க்கையெல்லாம் நம்ம அனைவருக்கும் தந்தர் உருவானாக. சிரமம் இல்லாத வாழ்க்கையெல்லாம் தந்தர் உருவானாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையெல்லாம் தந்தர் உருவானாக. யாருக்கும் எந்த சிரமப்படுத்தி விடாமல் நல்ல நேரத்தில் நல்ல முகத்தைய வண்ணலாய் நம்ம அனைவருக்கு தந்தர் உருவானாக. விபத்து வர்ணத்தை விட்டு வல்ல நம்மை காப்பாற்ற உருவானாக. பிரச்சனைகள் மன குழப்பங்களை விட்டு வல்ல நாய் நம் அனைவரை காப்பாற்ற உருவானாக. நம்மகிட்ட மனசில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்கள், உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மளையும் நம்ம சமுதாயத்து மக்களையும் அல்லாஹ் தஆலா காப்பாற்ற உருவானாக. அல்லாஹ் நம்முடைய ஊருக்கு ஊருக்கு பரக்கச் செய்வானாக. நம் ஊர் மக்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கச் செய்வானாக. நல்ல சுகமான வாழ்க்கையை வெற்றி தரக்கூடிய வாழ்க்கையாக அல்லாஹ் வல்ல நாய் நம் அனைவருக்கு தந்தர் புரிவானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.